20 கேஸு 10 ஸ்டேஷனில் வழக்கு இருக்குது. அதான் தேசிய மகளிர் ஆணையம் கேட்டு போச்சுல, இவ்வளோ தூரம் குற்ற பின்னணி உள்ள ஒரு நபரை நீ உலவரத்துக்கு எப்படி அலோவ் பண்ண, என்ன நியாயம் அது? சரி, மாநில மகளிர் ஆணையம் ஒன்று இருக்குது, அது ஏன் இது வரைக்கும் இந்த வாயை திறக்கல? தேசிய மகளிர் ஆணையத்துக்கு பிஜேபி பின்புலம், அவங்க பிஜேபி உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்க, உண்மை. மாநில மகளிர் ஆணையத்துக்கு உள்நோக்கமே இல்லையா? இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, மாநில மகளிர் ஆணையம் ஏன் வந்து மௌனம் காக்கிறது? வெட்கமாக இல்லையா அவர்களுக்கு? மாநில மகளிர் ஆணையத்துக்கு ஏன் இதுவரை அவர்கள் இந்த நிமிடம் வரையில் அவர்கள் வாய் திறக்கவில்லை? கலாஷேத்ரா இஷ்யூவில் பொங்கி எழுந்து உள்ளே போய் பல மணி நேரம் விசாரணை நடத்திய மாநில மகளிர் ஆணையம் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் ஏன் வந்து இதுவரை வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை? தேசிய மகளிர் ஆணையத்துக்கு இணையான அதிகாரம் கொண்ட அமைப்பு தான் மாநில மகளிர் ஆணையம். ஆனால் ஏன் அவர்கள் இதுவரை வாய் திறக்கவில்லை? இதெல்லாம் வெட்கக்கேடான விஷயம். அப்போ பொங்கி எழுந்த சமூக ஆர்வலர்கள் இப்போ எங்கே போனாங்க? கலாக்ஷேத்ரா இஷ்யூலையும் எடப்பாடி பீரியட்லையும் பொங்கி எழுந்த சமூக ஆர்வலர்கள், சினிமா நடிகர்கள் எத்தனை பேர் வந்து குதிச்சான் களத்தில், தெரியும் இல்லை உங்களுக்கு? யார் அவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி அமைதிக்கான நோபல் பரிசு வாங்க வேண்டியவங்க லிஸ்ட்டில் இருக்காங்க அவங்கெல்லாம். கையது கொண்டி மையது பொத்தி நவதுவாரங்களையும் பொத்திக்கிட்டு அமைதியாக இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை எடப்பாடி பீரியடில் பொங்கி எழுந்த சினிமா நடிகர்கள் இன்றைக்கு வாய் பொத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்துடலாம். என்ன ஒரு ரெட்டை வேடம் இது? அப்போ நடந்ததுன்னா ஒரு அப்போ மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா மாமியார் உடைச்சா மண் சொட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டின்னு வாங்கல்ல, அந்த கதை தானே இது. எங்கே போனாங்க அவங்கெல்லாம்? எத்தனை நடிகர்கள் வந்து சும்மா அப்படியே
அவர்களின் குரல் வளையம் நெரிக்குதோ திமுக அரசு?
அவங்க திமுக நெரிக்குதோ இல்லையோ அவங்க நெரிச்சுக்கிறாங்க தங்களை தாங்களே. என்ன கருத்து சொல்லுவாங்க முன்னால் ஓடி வந்து. இப்போ எங்கே போனாங்க அவங்கெல்லாம்? எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குது, பேசணும் இல்லை, வாய் திறந்து நீ பேசணும் இல்லை.
ம்.
அப்போ இதே எடப்பாடி பீரியட் இருந்தால் பேசுவேன், இல்லை பிஜேபி கவர்மெண்ட்டாக இருந்தால் பேசுவேன் நீ. பாம்பே டெல்லினா, தமிழ்நாடுனா இப்போ நவ துவாரங்களையும் பொத்திக்கிட்டு இருப்ப நீ. அப்போ நியாயமான கேள்வி தான் எதிர்கட்சிகள் கேட்பது. கனிமொழி எங்கே போனார்ன்றது நியாயமான கேள்வி தான். அப்படியே மணிப்பூருக்கு பொங்கி எழுந்தாங்கல்ல கனிமொழி, இப்போ எங்கே போனாங்க அந்த அம்மா? இது எவ்வளோ பெரிய இது வெட்கங்கட்ட மௌனம் இது. It's a shameless silence. இது வரலாறு இவர்களை ஒருபோதும் மன்னிக்காது. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இவங்களை. ஒரு போராட்டத்துக்கு அனுமதி இல்லாமல் ஏதோ செங்கோலை ஏந்தி வரான், மதுரையிலேருந்து பெண்கள் வராங்கன்னா வந்துட்டு போகிறாங்க. இதில் என்ன சமூக பாதுகாப்பு குறைய போகுது? ஏன் நீ பண்ணல? 10 வருஷம் நீங்கள் ஆடலை, ஆடாத ஆட்டம் ஆடல, பொள்ளாச்சி விஷயத்தில் தினம் பிரச்சனை பண்ணல, ஒவ்வொரு நாளும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணி இப்போ அரசாங்கத்துக்கு பெரிய ஹிம்சை கொடுக்கல. இன்றைக்கி நீங்கள் உங்கள் ஆட்சியில் நடக்குது. இன்ன வரைக்கும் அந்த கைது பண்ணவனை எதுக்கு நீங்கள் போலீஸ் கஸ்டடியில் எடுக்கல? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டும் போலீஸ் கஸ்டடியில் எடுக்க முடியல இன்ன வரைக்கும். 10 நாள் ஆக போகுது. அப்போ என்ன நடக்குதுங்க? அப்போ அந்த எதிர்கட்சிகளுடைய கோரிக்கை என்பது நியாயமான கோரிக்கை தான். அப்போ 20 கேஸு 10 ஸ்டேஷனில் வழக்கு இருக்குது. அதான் தேசிய மகளிர் ஆணையம் கேட்டு போச்சுல, இவ்வளோ தூரம் குற்ற பின்னணி உள்ள ஒரு நபரை நீ உலவரத்துக்கு எப்படி அலோவ் பண்ண, என்ன நியாயம் அது? சரி, மாநில மகளிர் ஆணையம் ஒன்று இருக்குது, அது ஏன் இது வரைக்கும் இந்த வாயை திறக்கல? தேசிய மகளிர் ஆணையத்துக்கு பிஜேபி பின்புலம், அவங்க பிஜேபி உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்க, உண்மை. மாநில மகளிர் ஆணையத்துக்கு உள்நோக்கமே இல்லையா? இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, மாநில மகளிர் ஆணையம் ஏன் வந்து மௌனம் காக்கிறது? வெட்கமாக இல்லையா அவர்களுக்கு? மாநில மகளிர் ஆணையத்துக்கு?